இன்றைய மாணவ சமுதாயம் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய முதல் கடமை எது? நகரத்தை நல்ல விதமாக மாற்றுவதா, அல்லது கிராமங்களை முன்னேற்றுவதா, அல்லது நமது கலாச்சாரத்தை காப்பாற்றுவதா, பெரியவர்களை மதித்து சந்தோஷமாய் வைத்துக் கொள்வதா? எல்லாமே முக்கியம்தான். ஆனால் எது முதல் கடமை என்கிறதான் கேள்வி இங்கே.
மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறது பகவத்கீதை. எல்லோரும் ஏசப்பாவின் குழந்தைங்கிறது பைபிள். தாயின் காலடியில் சொர்க்கம்ங்கிறது குரான். இதிலிருந்து தெரிவது நம்ம முதலில் பெற்றோர்கள் பெரியோர்களை மதியுங்கள். எப்படி ஒரு நாட்டின் முதுகெலும்பு கிராமமாக இருக்குதோ அதே மாதிரி ஒரு வீட்டின் முதுகெலும்பு நிச்சயமா பெற்றோர்களாக தான் இருந்தாகணும்.
கிராமத்தோட ஒப்பிட்டு சொன்னேன், நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பு கிராமம்னு. கிராமத்தையும் யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அப்பா அம்மாவையும் யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
அதை பற்றி தான் சார் பேச வந்திருக்கிறாங்க.
எல்லாம் இந்த சின்ன வயசில் எல்லாம் அப்பா அம்மா மேலே அழகாக பாசம் வச்சுருக்கீங்க. நான் அதை செய்வேன் இதை செய்வேன், அம்மாவை எப்படி வச்சுப்பேன்றீங்க. அப்படி கொஞ்சம் முளைச்சி காலேஜுக்கு போய் ஒரு வேலை ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்பாவா யார், அம்மாவா யார்?
நான் உறுதி கொள்வேன் சார். இப்போ நினச்சேன்னா அதை எப்போவுமே சாவர வரைக்கும் மௌத்தாகிற வரைக்கும் நான் அதை மறக்க மாட்டேன்.
பங்கயம் தலை நீட்டி குரம்பினில் பச்சை இஞ்சியின் பாசடை தீண்டும் தங்கும் இஞ்சியின் மஞ்சட் கழுத்தை தடவி மெல்ல தொடும் அந்த மஞ்சள் அங்கு அசைந்திடும் காய் கதிர் சென்னல் அளாவி நிற்கும் அச்சென்னலும் அப்பால்.
என்ன பாட்டு இது?
தமிழ் செய்யுள்ள வந்திருக்க பாட்டு சார்.
தமிழ் செய்யலா? யார் எழுதுனாங்க?
காளமேக புலவர் சார்.
தமிழ் செய்யுள்ள இருக்கா?
Yes sir.
நான் கூட படித்தேன், நான் படித்ததே இல்லையாப்பா.
ஆறாவது நீங்க படிக்கலையா சார்?
அவர் ஆறாவது நல்லா படிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட 4 வருஷம் படிச்சிருக்காரு.
இந்த பாட்டை நான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன், சாய்ஸில் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அது ஏன் புரியாத மாதிரி எழுதியிருக்காரு? இப்போ வர தமிழ் பாட்டு மாதிரி புரிகிற மாதிரி எழுதுனால என்ன அதுக்கு அர்த்தம் எனக்கு சொல்லு.
சார், காத்து வந்து வயலை தழுவுறப்ப வயல் சாஞ்சி இஞ்சி காடை தொட்டு இஞ்சி அப்படியே சாஞ்சி மஞ்சள் வயல் மறுபடியும் சோளக்காடு அப்படின்னு போவோம். அந்த அப்படின்னா கிராமம்னா அப்படி இருக்கணும்னு காளமேக புலவர் சொல்றாரு சார். ஒரு நாட்டோட முதுகெலும்பு என்ன சார்?
பெற்றோர் அவ சொன்னா, அதனால எனக்கு தெரியாது, அவ சொன்னதெல்லாம் சொல்கிறேன்.
நான் ஒரு வீட்டின் முதுகெலும்பு தான் சார் சொன்னேன், நாட்டின் முதுகெலும்பு சொல்லலை.
நகரத்தை நகரமா வச்சுக்கணும், நகரத்தை நரகமா வச்சுக்க கூடாது.
சரியா?
நம்ம அப்துல் கலாம் சொன்னாரு கனவு காணுங்கன்னு. நம்ம பசங்க நானா கனவு தெரியுமா காண்றானுங்க? அசின் கூட டூயட் பண்ற மாதிரி, த்ரிஷா கூட டான்ஸ் ஆடுற மாதிரி காண்றானுங்க.
அப்பா.
ஒரே ஒரு நாள் நம்ம நாட்டுக்கு சேவை செய்யற மாதிரி, நம்ம நகரத்துக்கு சேவை செய்யற மாதிரி கனவு காண சொல்லுங்க. அதோட சந்தோஷம் அவனுக்கு புரியும். அந்த கனவு நிஜமா மாறும்.
ம்
நிஜமா மாறிச்சா நம்ம நாடு எப்பயோ வளர்ச்சி ஆயிட்டு இருக்குமே.
பெண்களுக்கு பெருமை தர விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே விஷயம் தான் சார். ஒன்று தாலி கொடி, இன்னொன்று தொப்புள் கொடி. ஆனால் இப்போ அதில் என்ன தெரியுமா சார் பண்ணுறாங்க? தொப்புளில் பம்பரம் விடுறாங்க, கோலி ஆடுறாங்க, விட்டா கபடியே ஆடுவாங்க சார்.
ம்
லூசு பொண்ணே லூசு பொண்ணே லூசு பொண்ணே, லூசு பையன் உன் மேலே தான் லூசா சுத்துறான்.
+1 படிக்கிற பையன் பாடத்தில் அக்கறை இல்லாமல் ஒவ்வொரு படத்தில் இருக்க பாட்டை இவ்வளோ வர்ணிக்கிறியே, இதுக்கு யார் காரணம்? இந்த படத்தெல்லாம் பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்களே உங்க பெற்றோர் காரணம். பெற்றோர் கையில் ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு சார். இந்த படத்தை பார்க்கக்கூடாது, இந்த சீரியல் வருதா இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடை விதிக்கணும்.
எந்த ஒரு மாணவரும் இந்த மாதிரிலாம் பாட்டு இருக்கும், இந்த மாதிரிலாம் அசிங்கமான சீன் இருக்கும்னு போய் பார்க்கறதில்ல. படம் நல்லா இருக்கும், அவனுக்கு பிடிச்ச ஹீரோ நல்லா நடிப்பார் அப்படின்னு நம்பி போகிறான். அதில் இந்த மாதிரி பாட்டு வருது சார், அவன் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் தப்பு கிடையாது. நம்ம கலாச்சாரம் மாறி போச்சு சார். அதனால் கலாச்சாரத்தை ஒழுங்காக காப்பாற்றினா நம்ம இந்தியாவே முன்னேறும் சார்.
நம்ம udhayamram சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது மிஸ்டர் உதயம்ராம்னு சொன்னாங்க.
ம் ம் ஆ
ஏன் அதை திருன்னு சொல்லியிருக்க கூடாதா? இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இவர் வந்து என்ன பண்ணாரு? ஏன் இப்படி சொன்னா யாரும் கேட்டுக்க மாட்டீங்களா? இப்படிதான் கட்டணுமா?
நல்ல வேலை நீங்கள் வணக்கம் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இப்படி தான் கையை காமிச்சேன், என்ன தான் சொல்கிறாங்க.
பாவம் தான் அவரும் அதே வேலையை தான் செஞ்சார்.
அதே அந்த முதியவர் வரும்போது என்ன பண்ணாரு? வணக்கம் செலுத்தினார். அதுதான் பெரியவர்கள்.
நல்ல விஷயங்களை பாராட்டணும், தவறுகளை சுட்டி காட்டணும். இதுதான் ஒரு கலாச்சாரம். இனிமேல் நான் எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் இப்படி பண்ண மாட்டேன், நான் இப்படியே பண்ணிடுறேன். உண்மைதான் அவர் சொல்கிற பாயிண்ட், அற்புதமான பாயிண்ட்டு.
கரெக்டு தான், சரிதான்.
செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிறிய நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலையிறிய. ஐயா, நீங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க, அதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது?
ஏதோ எக்ஸசைஸ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், இன்னொருத்தர் வந்து காதில் திருக்குறள் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் ஆ
ஒரு பாட்டு பாருங்க சமீபத்துல, சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா.
இல்லை, நல்ல பாட்டே உனக்கு கிடைக்கலையா? செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிற.
அவளுக்கும் தமிழ் என்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
அங்கே பார், அப்படி பாடு.
தமிழ் உயிருக்கும் மேல் நீங்க சொல்றீங்களே, இந்த காலத்துல தமிழை எத்தனை பேர் பேசுறாங்க? வெளியே போய் பாருங்க. Hey, how are you? I'm fine. ஏ, எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும், முழுசா வராது.
ம்.
ஏ அது அங்க பண்ணுது, ஏ இது இங்க பேசுது, இப்படிதான் பேசுறாங்க தமிழ். இப்ப யாரும் சரியா பேசுறது இல்ல.
அது தப்பு தான். நல்லபடியாக பேசணும். அழகு தமிழ் அழகாக பேசணும்.
அது காரணம் உங்களுக்கு தெரியாதுன்னு இல்ல, தெரியும். ஒரு சீனு எல்லாரும் முன்னாடி.
ஃபிலிம் காமிக்கிறது.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஆ.
மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா இல்ல பெரிய வீடா பிடிக்குமான்னு கேட்கறது ஒரு பொண்ணு.
ம்.
அதுக்கு அந்த பையன் சொல்ற பதில பாருங்க, சின்ன வீடும் வேணாண்டி பெரிய வீடும் வேணாண்டி, நானே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அந்த பொழப்புல மண்ணை வாரி போடுறியேன்றான்.
நல்ல பதில் தானே.
அந்த பையனை உசுப்பேத்தி விட்டது யாரு? ஒரு பொண்ணு. அது மட்டும் இல்ல சார்
இப்போ ஆண்கள் பொறுப்புணர்ச்சியோடு இருக்காங்க, கலாச்சாரத்தை காப்பாற்றுறாங்க. பெண்கள் கலாச்சாரத்தை கீழே போட்டு மிதிக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லல, நான் ஆண்கள் கலாச்சாரத்தை காப்பாத்துறாங்கன்னு சொல்லல. பெண்கள்ல இப்படியும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்று பாருங்க, ஃபர்ஸ்ட் விசில் அடிக்கிறது, கண் அடிக்கிறது, ஹே ஊயின்னு கத்துறது யார் சார்?
ம்.
ஒரு ஆண் பண்றது.
ஒருத்தன் கண்ணடிக்கிறானா விசில் அடிக்கிறானான்னு எப்படி தெரியும்?
பெண்கள் தான் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றீங்க, நீங்களும் ஒரு பெண் தான், அப்ப நீங்களும் அதை சம்மந்தப்பட்டிருக்கீங்களா?
நான் எல்லா பெண்களையும் சொல்ல, குறிப்பிட்ட சில பெண்களை மட்டும் தான் சொல்றேன்.
பாடு பாடு.
அதை நீங்க பேச்சுல குறிப்பிட்டு சொல்லணும். மொத்த பெண்கள் சமுதாயத்தையும் கெடுக்கிற மாதிரி சொல்றது தப்பு.
பெண்கள் குலத்தை காக்க வந்த கண்மணியே, என்ன அழகாக பேசுகிறாங்க. விட்டா மைக்கை தூக்கி எரிஞ்சிடுவாங்க டங்குன்னு. அந்த மாதிரி
ஆ.
சொல்கிற பாயிண்ட் அருமையான பாயிண்ட்டு. பாரத நாட்டு கலாச்சாரத்தை கெடுக்கிறதே இந்த போஸ்டர் தான். கண்ட கண்டபடி போஸ்டரை போட்டு இவன் சாதாரணமாகவே ஸ்கூட்டரை ஓட்டும்போது அங்கங்கே பார்த்துட்டு போகிறான். இங்கே போஸ்டரில் உம் அம்முன்னு அதை பார்த்து டங்குன்னு இடிச்சிட்றான் அவன். நான் கூட இப்படி தான் ஒரு தடவை வண்டியில் போயிட்டு இருந்தேன். சின்ன ஒரு ரிக்ஷா மேலே இடிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, அங்கே ஒரு போஸ்டரை பார்த்து என் ஒய்ஃப் சொன்னால், இனிமேல் உங்கள் கூட வரவே கூடாது, நேராக ரோட்டை பார்த்து ஓட்டாமல் அதை ஏன் பார்க்கணும், நான் என்ன பண்ணுறது, அது இழுக்குதே.
மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்பது பழமொழி.
ம்.
நம்மளை எத்தனை பேருங்க நீங்க பெரியோர்களை மதிக்கிறீங்க?
ம்.
இப்போ ஒரு பெற்றோர் சொல்ல யாரெல்லாம் சார் கேட்குறீங்க? சொன்னா சொல்லுவாங்க, நான் பெற்றோரை மதிக்கிறேன், நான் பெற்றோரை மதிக்கிறேன்ட்டு. ஆனால் அவங்க வீட்டுக்கு போனதா சரி, அவங்க வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் ஏறும்.
மிதிக்கிறாங்க பெற்றோரை.
மதிக்கிறதுல காலை போட்டு நசுக்க நசுக்க நசுக்கிறாங்க.
ஆ ஆ.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உமாவும் அவங்களும் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க உமா நடுவில் ஏஞ்சி கேட்டாங்க, கொஞ்சம் போய் தண்ணி கொண்டு வான்னு. அவங்க கொண்டு வரதை காட்டியோ அவங்க உமா தூங்கிட்டாங்க. விடிய விடிய அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சுக்கிட்டு விடிய விடிய விழிச்சிருக்கிறாங்க சார். அவங்க உமா ஏஞ்சி கேட்குறாங்க, ஏன்பா நின்றுக்கிட்டு இருக்கிறேன்ட்டு. அவங்க சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் தண்ணி கொண்டு வர சொன்னீங்க, நான் கொண்டு வரதுக்காட்டி நீங்கள் தூங்கிட்டீங்க. இப்போ நான் எழுப்பணும் உங்கள் தூக்கம் கெட்டுருமா? நீங்கள் எழுப்பும்போது நான் இல்லைன்னா எதுக்கு பிள்ளைய எழுப்பணும் கஷ்டப்படுத்தணும், நீங்கள் திரும்பி படுத்துவீங்க. அதுக்கு அப்போ அதுக்கு தாம்மா நான் நின்றுக்கிட்டு இருந்தேன், இந்தாங்கம்மா தண்ணியை குடிங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுடைய தாகம் நிறைஞ்சதோ இல்லையா, அவங்களுடைய மனசு நிறைஞ்சிச்சு. அந்த நிமிஷம் அவங்க துவா செஞ்சாங்க, என் பிள்ளை இன்மையிலையும் மறுமையிலையும் நீ நன்மை அளிப்பாக யா அல்லான்னு கேட்டாங்க. அந்த ஒரு துவாவால் இன்றைக்கு உள்ள உலகம் அழியிற அளவுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பேர் இன்னும் நிலைக்குது சார்.
ம்
அப்போ இதிலே என்ன, இறைவன் முதல்ல பெற்றவங்க பிள்ளைகளுக்கு செய்கிற துவாவையும் பிள்ளைங்கள் பெற்றவங்களுக்கு துவாவையும் முதல்ல ஏற்றுப்பாங்க சார்.
ம் ம்
திருக்குறளில் கூட சொல்லிக்கிறாங்க, தந்தை மகன் காற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல்.
ம்
இவனை பெத்தவன் இவங்க இவனை பெத்தவனுக்காக என்ன புண்ணியம் செஞ்சாங்க அவங்க அப்படின்னு தான் முன்னா காலத்துல சொன்னாங்க. எந்த தாயாச்சும் தன் பிள்ளை ஒரு ரவுடியாவோ பொறுக்கியாவோ கேவலமான அவனாவும் வரணும்னு ஆசைப்படுவாங்களா? ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும், நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் சார் நினைக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அடுத்தது ஆசிரியர்கிட்ட வர்றேன் சார். நான் ஆசிரியன்றது நமது தாய்க்கு அடுத்த நிலை இருக்கிறவங்க சார்.
ஆ
ஏன் சார் இன்னொரு தாய் என்றுன்னு சொல்லலாம் சார்.
யா ஆ
நான் ஐஏஎஸ் ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை சார், ரொம்ப ஆசை எனக்கு ஐஏஎஸ் ஆகணும்.
ஆ
நான் ஐஏஎஸ் ஆன முதல் கடமை என்ன சார் நான் செய்ய போகிறேன்?
ஆ
முதல்ல பெற்றவங்களை முதியோர் இல்லத்துக்கு துரத்துறாங்களே சார், அவங்களுடைய வேலையை முதல்ல பறித்து சமுதாயத்தை விட்டு விலைக்கு வைப்பேன் சார்.
சட்டம் போட்டு தான் திருத்தணும் அவங்கள.
சார் சட்டம் மட்டும் திருத்தலாம் சார், நம்ம இப்போவும் திருத்தலாம் சார்.
சரி, இப்போ நீங்கள் பெரியவங்களா போகிறீங்கல்ல, நீங்கள் பெரியவங்களானா உங்கள் அப்பா அம்மாவை என்ன பண்ண போகிறீங்க?
ஆ எங்கள் அப்பா இவ்வளோ எனக்கு கஷ்டப்பட்டு வளர்த்து எனக்கு படிக்க வச்சதுக்கு நிச்சயம் உங்களுக்கு பெருமை வாங்கி தருவேன். நிச்சயம் நான் ஒரு உயர்ந்த பதவியில் அமர்ந்து உங்களை உட்கார வச்சு சோறு போடுவேன் சார். சோறு போட்டு உங்களை நான் நிச்சயம் மதித்து நடத்துவேன் சார். நான்
ஸோ பெரியவங்களை மதிச்சிட்டா நம்ம நாட்டில் நாடு முன்னேறிடும்.
நிச்சயம் முன்னேறும் சார்.
அதுதான் முதல் கடமை.
நான் சொல்கிறேன், இப்போ முதல் கடமை பெரியவங்க மதிச்சுங்க வச்சுங்க சார். பெரியவர்கள் அறிவுரை கேட்பீங்க, அப்போ கலாச்சாரம் கெட்டு போகாது. அப்போ ஒரு குடும்பம் மலரும். ஒரு குடும்பம் மலர்ந்தா சமுதாயம் செழிக்கும் சார். சமுதாயம் செழித்தா நாடு செழிக்கும். நாடே முன்னேறும் போது நாட்டின் முதுகெலும்பா இருக்கிற கிராமம் முன்னேறாதா? நிச்சயம் முன்னேறும் சார்.